அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான வாரத்தை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. ஒரு புதிய நாள், புதிய மாதத்தையும் ஆண்டவர் நமக்கு காண கிருபை செய்திருக்கிறார். அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசு நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 1 நாளாகமம் 9வது அதிகாரம் 1-44 வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 9வது அதிகாரம் 1-44 வரை. இஸ்ரவேலர் எல்லாரும் தங்கள் வம்ச வரலாற்றின்படி எண்ணப்பட்டார்கள். இவர்கள் நாமங்கள் இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. யூத கோத்திரத்தார் தங்கள் துரோகத்தின் நிமித்தம் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துக் கொண்டு போகப்பட்டார்கள். தங்கள் காணியாட்சியிலும் தங்கள் பட்டணங்களிலும் முன் குடியிருந்தவர்கள் இஸ்ரவேலரும் ஆசாரியரும் லேவியரும் நிதனீமியருமே. யூத புத்திரரிலும் பெஞ்சமின் புத்திரரிலும் எப்பிராயீம் மனாசே என்பவர்களின் புத்திரரிலும் எருசலேமில் குடியிருந்தவர்கள் யார் என்றால், யூதாவின் புத்திரனாகிய பேரேசின் சந்ததியில் பானியின் குமாரனாகிய இம்ரியின் மகனான உம்ரிக்கு பிறந்த அம்மியூதின் குமாரன் உத்தாய், சேலாவின் சந்ததியில் மூத்தவனாகிய அசாயாவும் அவன் பிள்ளைகளும், சேராவின் சந்ததியில் யெகுவேலும் அவன் சகோதரராகிய 691 பேருமே. பெஞ்சமின் புத்திரர் அசேனுவாவின் குமாரனாகிய ஒதாயாவுக்கு பிறந்த மெசுல்லாமின் மகன் சல்லு, எரோகாமின் குமாரன் இப்னேயா, மிக்கீரின் குமாரனாகிய உசியின் மகன் ஏலா, இப்னியாவின் குமாரனாகிய ரெகுவேலுக்கு பிறந்த செபாதியாவின் மகன் மெசுல்லாம் என்பவர்களும் தங்கள் வம்சங்களின்படி இருந்த இவர்கள் சகோதரராகிய 900 பேருமே. இந்த மனுஷர் எல்லாரும் தங்கள் பிதாக்களின் வம்சத்திலே பிதாக்களின் தலைவராய் இருந்தார்கள். ஆசாரியரில் யெதாயா, யோயாரிப், யாக்கீம், அகித்தூபின் குமாரனாகிய மெராயோத்தின் மகன் சதோக்குக்கு பிறந்த மெசுல்லாமின் குமாரனாகிய இல்க்கியாவின் மகன் அசாரியா என்பவன் தேவாலயத்து விசாரணை கர்த்தன். மல்கியாவின் குமாரனாகிய பஸ்கூருக்கு பிறந்த எரோகாமின் மகன் அதாயா, இம்மேரின் குமாரனாகிய மெசில்லேத்தின் மகன் மெசுல்லாமுக்கு பிறந்த யசேராவின் குமாரனாகிய அதியேலின் மகன் மாசாய் என்பவர்களும் அவர்கள் சகோதரரும் தங்கள் பிதாக்களின் வம்சத் தலைவரான 1760 பேர் தேவாலயத்துக்கு அடுத்த பணிவிடைக்கு திறமையுள்ளவர்களாய் இருந்தார்கள். லேவியரில் மெராரியின் சந்ததியான அசாபியாவின் குமாரனாகிய அஸ்ரிகாமுக்கு பிறந்த ஆசூபின் மகன் செமாயா, பக்பக்கார், ஏரேஸ், காலால், ஆசாப்பின் குமாரனாகிய சிம்ரிக்கு பிறந்த மிகாவின் மகன் மத்தானியா, எதுத்தூனின் குமாரனாகிய காலாலுக்கு பிறந்த செமாயாவின் மகன் ஒபாதியா, நெத்தோபாத்தியரின் கிராமங்களில் குடியிருந்த எல்கனாவின் குமாரனாகிய ஆசாவின் குமாரன் பெராக்கியா, வாசல் காவலாளாகிய சல்லூம், ஆக்கூப், தல்மோன், அகிமான் என்பவர்களும் இவர்கள் சகோதரருமே. இவர்கள் தலைவன் சல்லூம். லேவி புத்திரரின் சேனைகளில் இவர்கள் கிழக்கே இருந்த ராஜாவின் வாசலை காவல் காத்து வந்தார்கள். கோராகின் குமாரனாகிய எபியாசாவுக்கு பிறந்த கோரேயின் மகன் சல்லூமும் அவன் பிதாவின் வம்சத்தாராகிய அவனுடைய சகோதரருமான கோராக்கியர் பணிவிடை வேலையை விசாரித்து அவர்கள் பிதாக்கள் கர்த்தருடைய பாளையத்திலே வாசஸ்தலத்திற்கு போகிற வழியை காவல் காத்தது போல வாசஸ்தலத்து வாசல்களை காத்து வந்தார்கள். எலியேசரின் குமாரனாகிய பினேகாசுடனே கர்த்தர் இருந்தபடியினால் அவன் முற்காலத்திலே அவர்கள் மேல் விசாரணைக்காரனாய் இருந்தான். மெசேலேமியாவின் குமாரனாகிய சக்காரியா ஆசரிப்பு கூடார வாசல் காவல்காரனாய் இருந்தான். வாசலை காக்கிறதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்கள் எல்லாரும் 212 பேராயிருந்து தங்கள் கிராமங்களின்படியே தங்கள் வம்சத்து அட்டவணைகள் எழுதப்பட்டார்கள். தாவீதும் ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலும் அவர்களை தங்கள் வேலைகளில் வைத்தார்கள். அப்படியே அவர்களும் அவர்கள் குமாரரும் கர்த்தருடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்து வாசல்களை காக்கிறவர்களை முறை முறையா விசாரித்து வந்தார்கள். வாசல்களை காக்கிறவர்கள் 4 திசைகளாகிய கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்தார்கள். அவர்கள் சகோதரர் தங்கள் கிராமங்களிலிருந்து 7 நாளுக்கு ஒரு விசை மாறி மாறி அவர்களோடு இருக்க வருவார்கள். தேவாலயத்தின் பண்டக சாலைகள் மேலும் பொக்கிஷ சாலைகள் மேலும் உள்ள விசாரணை உத்தியோகம் லேவியரான அந்த 4 பிரதான காவலாளர் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டது. காவல் அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருந்தபடியால் அவர்கள் தேவாலயத்தை சுற்றிலும் ராத்தங்கியிருந்து காலமே கதவுகளை திறந்து விடுவார்கள். அவர்கள் சிலரிடத்தில் ஆராதனை பணிமுட்டுகள் ஒப்புவித்திருந்தது. அவர்கள் அவைகளை எண்ணி உள்ளே கொண்டு போய் எண்ணி வெளியே கொண்டு வருவார்கள். அவர்கள் சிலர் மற்ற பனிமூட்டுகளின் மேலும் பரிசுத்த பாத்திரங்கள் எல்லாவற்றின் மேலும் மெல்லிய மா திராட்சரசம் எண்ணெய் சாம்பிராணி சுகந்த வர்க்கங்களின் மேலும் விசாரணைக்காரராய் இருந்தார்கள். ஆசாரியரின் குமாரரில் சிலர் சுகந்த வர்க்கத்தால் பரிமளத்தை இறக்குவார்கள். லேவியரில் கோராக்கியனான சல்லூமின் மூத்த குமாரனாகிய மத்தித்தியாவுக்கு பலகாரம் சுடுகிற வேலையின் விசாரிப்பு ஒப்புவித்திருந்தது. அவர்கள் சகோதரராகிய கோகாத்தியரின் புத்திரரில் சிலருக்கு ஓய்வு நாள் தோறும் சமூகத்து அப்பங்களை ஆயத்தப்படுத்தும் விசாரிப்பு இருந்தது. இவர்களில் லேவியருடைய பிதாக்களின் தலைவராகிய சங்கீதக்காரர் இரவும் பகலும் தங்கள் வேலையை நடத்த வேண்டியிருந்தபடியால் மற்ற வேலைக்கு நீங்கலாய் தங்கள் அறைகளில் இருந்தார்கள். லேவியரின் பிதாக்களின் தலைவராகிய இவர்கள் தங்கள் சந்ததிகளுக்கு தலைமையானவர்கள். இவர்கள் எருசலேமிலே குடியிருந்தார்கள். கிபியோனிலே குடியிருந்தவர்கள் யார் என்றால், கிபியோனின் மூப்பனாகிய யெகியேல், இவன் பெண் ஜாதியின் பேர் மக்காள். அவன் மூத்த குமாரனாகிய அப்தோனும் Zur, Kish, Baal, Ner, Nadab, Gedor, Ahio, Zechariah, Mikloth என்பவர்களுமே. மிக்லோத் சீமியாமை பெற்றான். இவர்களும் தங்கள் சகோதரரோடு கூட எருசலேமில் இருக்கிற தங்கள் சகோதரருக்கு சமீபத்தில் குடியிருந்தார்கள். நேர் கீசை பெற்றான். கீஸ் சவுலை பெற்றான். சவுல் யோனத்தானையும் மல்கீசுவாவையும் அபினதாபையும் எஸ்பாவையும் பெற்றான். யோனத்தானின் குமாரன் மெரிபால். மெரிபால் மீகாவை பெற்றான். மீகாவின் குமாரர் பித்தோன், மேலேக், தரேயா, ஆகாஷ் என்பவர்கள். ஆகாஷ் யாராக்கை பெற்றான். யாராக் அலேமேத்தையும் அஸ்மவேத்தையும் சிம்ரியாவையும் பெற்றான். சிம்ரி மோசாவையும் பெற்றான். மோசா பினியாவை பெற்றான். இவன் குமாரன் ரப்பாயா, இவன் குமாரன் எலியாசா, இவன் குமாரன் அத்தேல். அட்சேலுக்கு 6 குமாரர் இருந்தார்கள். அவர்கள் நாமங்களாவன அசாரிக்காம், பொக்கேரு, இஸ்மவேல், செராயா, ஒபாதியா, ஆனான். இவர்கள் அட்சேலின் குமாரர். ஆமேன். 44 வசனங்களும் இவர்களுடைய வம்சங்களை குறித்து இந்த அதிகாரத்துல பேசுவதை நாம் பார்க்கிறோம். முதல் வசனங்கள் இவர்களுடைய வம்சத்தின் சுருக்கத்தை சொல்கிறது. இங்க இஸ்ரவேல் வம்சங்களின் பதிவுகளை நம்ம இதற்கு முன்னுக்கு 8 அதிகாரத்துல நாம் பார்த்தோம். ராஜாக்களின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்த அந்த வம்ச அட்டவணைகள் இந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் விரிவாகவும் ஒரு சில காரியங்க பெயர்கள் இன்னும் அதிகமாக இடம் பெற்றிருக்கிறதையும் நாம் இந்த கடந்த 8 அதிகாரத்துல 1 நாளாகமம் 1லிருந்து 1 நாளாகமம் 8வது அதிகாரம் வரை நாம் பார்த்தோம். இந்த யூத ஜனங்கள் 2 ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டன அல்லவா? ஒன்று யூத ராஜ்யம், மற்றொன்று இஸ்ரவேல் ராஜ்யம் என்று. இந்த யூத ராஜ்யம் தங்களுடைய விசுவாச மின்மையினால் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள் பாபிலோனுக்கு.
தேவனிடத்துல உண்மையான ஒரு நம்பிக்கை இல்லை, உண்மையாக தொழுது கொள்ளுதல் இல்லை. அதனால விசுவாசமின்மையின் காரணமாக சிறை கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள். அவர்கள் மாத்திரம் தேவனிடத்துல உண்மையாக விசுவாசமாக தரித்திருந்தார்கள் என்றால், வேத எழுத்தாளர்கள் இப்படியாக சொல்கிறார்கள், 100 வல்லரசர்களின் எழுச்சியிலும் வீழ்ச்சியிலும் கூட தேவன் அவர்களை காப்பாற்றியிருப்பார். 100 வல்லரசு நாடுகள் அல்லது ராஜாக்களின் அவர்கள் எழுந்திருந்தாலும் சரி வீழ்ந்திருந்தாலும் சரி, தேவன் இஸ்ரவேலை முக்கியமாக யூதாவை காப்பாற்றியிருப்பார். இந்த அதிகாரம் 9வது அதிகாரம் முதல் வசனங்கள் நிகழ்கால அட்டவணையையும் எதிர்காலத்தில் உள்ள அட்டவணையையும் இஸ்ரவேல் தேசத்திற்கு மறுபடியுமாக திரும்பி வந்தவர்களையும் இங்க குறிப்பிடுகிறது. அந்த காலமும் அது கடந்த வந்தவர்களின் காலத்தையும் இது குறிப்பிடுகிறது. இன்னொரு காரியத்தை முக்கியமா நீங்க பார்க்கணும். இது யூத ராஜ்யம், இஸ்ரவேல் ராஜ்யம் அழிந்து போனது, யூத ராஜ்யம். ஆனால் இந்த யூத ராஜ்யம் என்று இப்ப தனித்தனியா பிரிச்சில்லை. இஸ்ரவேல் யூதா என்று பிரிந்திருந்தது. முதல்ல ஒன்றா இருந்தது, அதுக்கப்புறம் பிரிந்தது. இப்ப ரெண்டுமே ஒரே ராஜ்யமாக ஆக்கப்பட்டது போல் இஸ்ரவேலர் என்று அழைக்கப்பட்டார்கள். முதல்ல இஸ்ரவேல் ராஜ்யம் யூத ராஜ்யம் என்று ஆரம்பத்துல இஸ்ரவேல் ராஜ்யம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளின் நிமித்தமாக பிரிந்தது இஸ்ரவேல் ராஜ்யம் யூத ராஜ்யம். இப்பொழுது மறுபடியுமாக சிறையிருப்புக்கு அப்புறம் இஸ்ரவேலர் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள், யூதா ராஜ்யம் என்று அழைக்கப்படல அவர்கள். இங்க இன்னொரு காரியம் முக்கியமா இந்த அதிகாரத்துல குறிப்பிட்டு இருக்கக்கூடிய காரியம், வந்தவர்கள் தேவனுடைய ஆலயத்தின் குறித்தான வாஞ்சையை காட்டினார்கள். தேவனுடைய ஆலயத்துல எப்படி இவர்கள் வேலை செய்ய வேண்டும், தேவனுடைய ஆலயத்தை எப்படி மறுபடியும் எடுத்து கட்ட வேண்டும் என்பதுல மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக, குறிக்கோள் உள்ளவர்களாக 3 குரூப் ஆஃப் பீப்புள், 3 வகுப்பினரை ஆயத்தப்படுத்துறாங்க இந்த தேவாலயத்தை மாத்திரம் பாதுகாப்பதற்கும் எடுத்து கட்டுவதற்கும் நடப்பிப்பதற்கும். முதலாவதாக ஆசாரியர்கள். முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள். இந்த ஆசாரியர்கள் இவர்களுடைய யார் என்றால் ஆரோனின் சந்ததியிலிருந்து வந்தவர்கள். இந்த ஆசாரியர்கள் ஆரோனின் சந்ததியிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் பலிகளை செலுத்துவதிலும் ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தை பராமரிப்பதிலும் உடையவர்களாக இருந்தார்கள். பலிகளை செலுத்துவதும் பரிசுத்த ஸ்தலத்துல பராமரிக்கும் உரிமையுடையவர்களாக இருந்தார்கள். யார் இந்த ஆசாரியர்கள்? முக்கியமாக ஆரோனின் சந்ததியிலிருந்து வந்தவர்கள். லேவியர்கள். இந்த லேவியர்கள் மிகவும் விரிவான மதப்பணியை அந்த இஸ்ரவேல் தேசத்துல செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எதற்கு நியமிக்கப்பட்டார்கள் என்றால் அவர்களுடைய அன்றாட நடைமுறை காரியங்களை கவனித்துக் கொள்வதற்காகவும் ஆவிக்குரிய ஜீவியம் ஆன்மீக காரியங்களில் ஜனங்களை நடத்துவதற்கும் பல சேவைகள், இந்த அடைக்கல பட்டணம் எல்லாம் இருந்ததுல இந்த மாதிரி ஆன சேவைகள், விசாரிப்பு காரியங்கள், ஆசாரியர்களுக்கு அடுத்த காரியங்களை இந்த லேவியர்கள் பார்த்து கொண்டார்கள். இன்னொன்னு என்னன்னா, இவர்கள் இந்த பனிமுட்டுகளை தூக்குவதெல்லாம் இந்த ஜனங்கள் தான், லேவியர்கள் தான். கடைசியா ஒரு காரியம் இங்க சொல்லப்பட்டது, ஒரு பேர் நெதேனியர். கடைசியாக சொல்லப்பட்ட பேர் வந்து என்னன்னா, என்ன படிக்கிறேன் கேளுங்க. தங்கள் காணியாட்சியிலும் தங்கள் பட்டணங்களிலும் முன் குடியிருந்தவர்கள் இஸ்ரவேலருக்கு ஆசாரியரும் லேவியரும் நிதினிமியருமே. நிதினியர். இவர்கள் யார் என்று நீங்க பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா, இந்த ஜனங்கள் யார்? நம்மளுக்கு ஆசாரியர்கள் தெரியும், லேவியர்கள் தெரியணும். இந்த நிதினீமியர் யார் என்றால் ஆலய சேவகர்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. இந்த நிதினீமியர் இதன் பொருள் என்னவென்றால் கொடுக்கப்பட்டவர்கள் என்பதாக அர்த்தம் சொல்லப்படுகிறது. ஆலயத்திற்காக கொடுக்கப்பட்டவர்கள்.
எபிரேயர் மொழியில இது எப்படி அழைக்கப்படும்னா, இந்த நிதிமியர்கள், ஓகே, இங்க ஆங்கிலத்தை நீங்க பாத்தீங்கன்னா, the word Nethinim literally means the given ones, from the Hebrew word Nathan, to give. They were a group of temple servants who were dedicated or assigned to service of the temple. The நிதிமியர்கள், நிதினிம், இவர்கள் அர்த்தம் என்னன்னா ஆலயத்திற்காக கொடுக்கப்பட்டவர்கள். எங்க ஆரம்பிச்சிச்சு இதோடைய ஹிஸ்டரி கொடுக்கப்பட்டது? இவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, போர் கைதிகளாக இவர்கள் இருந்திருக்கலாம். வேற ராஜ்யத்துல போய் போர் செஞ்சுட்டு வராங்களே இஸ்ரவேலர், அப்ப அந்த ராஜ்யத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு சில போர் கைதிகளாக இருந்திருக்கலாம். ஏன்னா சில பேரை கொன்றுவாங்க, சில பேரை கைதிகளாக கொண்டு வருவாங்க. அதுல கொண்டு வரப்பட்டு தேவாலயத்தில் பணியாற்ற, பரிசுத்த ஸ்தலத்திற்கு உள்ள போய் இல்லை, வெளியே பணியாற்ற இவர்கள் வைக்கப்பட்டிருக்கலாம். முக்கியமாக எங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, யோசுவா 9:22-23 நீங்க பாத்தீங்கன்னா, படிக்கிறேன். யோசுவா 9:22-23. பின்பு யோசுவா அவர்களை அழைப்பித்து, நீங்கள் எங்கள் நடுவே குடியிருக்கும் போது நாங்கள் உங்களுக்கு வெகு தூரமாக இருக்கிறவர்கள் என்று சொல்லி எங்களை வஞ்சித்தது என்ன? இங்க இந்த கிபியோனியர்கள் யோசுவா இந்த இஸ்ரவேலர் கானானை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக எல்லா ராஜ்யங்களையும் அழிக்கிறாங்க. எல்லாருமே பெரிய பெரிய ராஜ்யம் எல்லாம் அவங்களுக்கு முன்னுக்கு தரைமட்டமாக்கப்படுது. அந்த நேரத்தில் இந்த கிபியோனியர்கள் அவர்கள் வெகு தூரத்திலிருந்து வந்தவங்க போல, அவங்க ராஜ்யம் எங்கடா இவர்கள் அழித்து கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு வெகு தூரத்திலிருந்து வந்தவங்க போல அவங்க அப்பங்களெல்லாம் என்னது பூசணம் புத்த மாதிரி ஆக்கி கொண்டு, ஆடைகளெல்லாம் பழைய ஆடைகள் போல காட்டிக்கொண்டு அவர்கள் கிட்ட இஸ்ரவேலரோட வந்து ஒரு உடன்படிக்கை செய்றாங்க. நாங்க உங்களுக்கு உண்மையா இருப்போம், எந்த ஒரு தப்பு நாங்க பண்ண மாட்டோம், உங்க கூட இருப்போம். இது இவர்கள் தூரத்துல இருக்கிறவங்க நான் போல காட்டிக்கிட்டாங்க. ஏன்னா கிட்டத்துல இருக்கிறவங்கன்னா எல்லாத்தையும் யோசுவா அவர்கள் என்னது படை அழித்து போடுது. ஆனால் கடைசியில பார்த்தா இவங்க அங்க இருக்கிறவங்க தான், கிபியோனியர்கள் பக்கத்துல இருக்கிறவங்க தான். ஏமாத்திட்டாங்க யோசுவாவை. ஆனா யோசுவா வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, அவர்களை வாக்கு கொடுத்துட்டாரு, உங்க மேல நான் எந்த ஒரு படையும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி.
இப்போது நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், என் தேவனுடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராய் இருப்பீர்கள். இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது என்றான். அப்ப யோசுவா என்ன செய்யறாரு? நீங்க என்னை வஞ்சித்துட்டீங்க, அதனால நீங்க என்ன செய்யணும்னா எங்களுடைய ஆலயத்துல விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராக இருக்கணும் சொல்லிடுறாரு யோசுவா. அவர்களாக இருக்கலாம் இந்த யாரு நெட்டீனிம். தமிழ்ல இது எனக்கு மிகவும் ஒரு நிதி நீமியருமே, நிதினியர் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இந்த ஆலயத்தில் சேவை செய்யக்கூடியவர்கள், இன்னொரு ஒரு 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 குரூப் வந்து கிபியோனியர்கள், இன்னொரு குரூப் யாராக இருந்திருக்கலாம்னா மீதியானிய பெண்களாக இருந்திருக்கலாம் என்று வேத ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். எண்ணாகமம் புஸ்தகம் நீங்க பார்த்தீங்கன்னா 31வது அதிகாரம் 35வது வசனமும் 47வது வசனமும் நீங்க பார்த்தீங்கன்னா 35ங்க. புருஷ யோகத்தை அறியாத ஸ்திரீகள் 30,000 பேர் இருந்தார்கள். ஓகே, அவர்கள் 47 படிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்குக்கு வந்த இந்த நரஜீவன்களில் மிருக ஜீவன்கள் மோசே 50க்கு 1 வீதமாக எடுத்து அவைகளை கர்த்தருக்கு கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை காக்கிற லேவியருக்கு கொடுத்தான். மீதியானிய பெண்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு வந்தவர்களும் லேவியர்களுக்கு அந்த பெண்களை கொடுத்தாங்க. அந்த ஆசரிப்பு கூடாரத்துல வெளிப்பிரகாரங்கள்ல அவர்கள் வேலை செய்வதற்கு. இவர்கள் ஆசாரியர்கள் அல்ல, இவர்கள் லேவியர்களும் அல்ல, இவர்கள் உதவிக்காரர்கள். ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் உதவியாளர்கள். இவர்களுடைய பணி மிகவும் சிறியதாகவும் இருந்திருக்கலாம். குப்பெடுத்து போடுறது, விறகு வெட்டிக்கிட்டு வர்றது, ஏன்னா அந்த தீ மூட்ட வேண்டும், இந்த மாதிரி தீ காரியங்கள். அதுக்கப்புறம் மரங்கள் பக்கத்துல தேவாலயத்தை சுற்றி மரங்கள் இருந்திருக்கலாம், அதை வெட்டி சுத்தப்படுத்துவதற்கு, தண்ணீர் தேவாலயத்துக்கு கொண்டு வருவது, இப்படியான காரியங்கள்ல இவர்கள் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இவர்கள் சுத்தப்படுத்துவதிலும் இப்படியாக வெளி காரியங்களிலும் பாதுகாத்து கொண்டதுனால, தேவாலயத்திற்கு தேவையான வெளி காரியங்களை பாதுகாத்து கொண்டதுனால ஆசாரியர்களும் லேவியரும் பலிகளிலும் கற்பிக்கிறதிலும் என்ன செய்து ஆராதனை முறை நடத்துவதிலும் கவனம் செலுத்த முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். தாவீதின் காலத்துல இந்த ஜனம் ஒழுங்காக அமைக்கப்பட்டது. இந்த உதவியாளர்கள், இந்த கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இவர்கள் ஒழுங்காக அமைக்கப்பட்ட ஒரு பிரிவாக என்ன செய்யப்பட்டது, அமைக்கப்பட்டிருந்தது. இது நீங்க நம்ம எங்க பார்க்கலாம்னா எஸ்றா 8வது அதிகாரம் 20வது வசனத்தை படிச்சா, தாவீதும் பிரபுகளும் லேவியருக்கு பணிவிடைக்காரராக வைத்த நிதனீமியரில் 220 பேரையும் எங்களிடத்தில் அழைத்துக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாருடைய பேர்களும் குறிக்கப்பட்டன. பார்த்தீங்களா? தாவீது காலத்துல ஒரு டீமாக, ஒரு ஒழுங்கான அமைப்பாக அதை அமைத்திருந்தாங்களாம். இந்த நிதனீமியர், அந்த பேர் வாயில உச்சரிக்கும் பொழுது கஷ்டமா இருக்கு. அதுக்கு தாவீதுக்கு அப்புறம் ஒரு நிலையான ஒரு குழுவாக, எப்படி ஆசாரியர் குழு, லேவியர் குழு, அதுக்கப்புறம் இந்த நிதனிமியர் குழுவும் நியமிக்கப்பட்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். அதே போல சிறைப்பிடிப்புக்கு பின்புதாகவும் இந்த எப்படி ஆசாரியர்கள் தங்களுடைய ஊழியத்தை தொடர்ந்தாங்களோ, லேவியர் தங்களுடைய வேலையை தொடர்ந்தாங்களோ, அதே போல இந்த நிதனேமியரும் அவர்களுடைய வேலையை, பணியை தொடர்ந்து செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது எதை வெளிப்படுத்துதுன்னா, இந்த நிதனேமியர் எவ்வளவு விசுவாசத்தோட ஆண்டவரோட சமூகத்துல இருந்திருக்கிறாங்க. அவர்கள் பணி மிகவும் தாழ்மையான பணியாக இருந்தாலும் தேவனுடைய ஆலயத்தில் உழைப்பதில் உறுதியாக இருந்தார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, சிறை வாசகத்திற்கு பின்பதாக யூத ஜனங்கள் எப்படி குடியேறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஆசாரியர்கள் தேவாலயத்துல அவர்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு போர் வீரனுக்கு தேவைப்படும் வல்லமையையும் தைரியத்தையும் உடையவர்களாக இருந்தார்கள், இருக்க வேண்டிய அவசியத்தை இங்க சொல்கிறது. ஒரு ஆசாரியன் எப்படி இருக்கணுமா, தைரியமாகவும் வல்லமையுள்ளவனாகவும் இருக்க வேண்டும் அவசியம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் வல்லமையுள்ள வீரர்களாக இருக்க வேண்டும் என்பதை இங்கு குறிப்பிடுகிறது ஆசாரியர்கள். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். ஆண்டவருடைய பிரமாணத்திற்கு கட்டளைக்கு எகெயின்ஸ்டா அல்லது காம்ப்ரமைஸ், வெளியே அந்நிய காரியங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி நடக்கக்கூடிய ஒரு காரியம் வரும். அப்பொழுது இவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவோடு இருந்து வல்லமையாக தைரியமாக செயல்பட வேண்டும் என்பதை இங்கு குறிப்பிடுகிறது. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா லேவியர்களின் பட்டியலை நாம் பார்க்கிறோம், யார் யார் என்னென்ன வேலை செய்தார்கள் என்று. அதுக்கப்புறம் வாசற் காவலாளர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். வாசற் காவற் காக்கிறவர்களையும் மிக முக்கியப்படுத்தி இந்த அதிகாரம் பேசுகிறது. அவர்கள் 24 மணி நேரம் அந்த வாசலை அவர்கள் தேவாலயத்தை பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல பினேயாஸ் செய்த ஊழியத்தை இங்கே குறிப்பிடப்பட்டு சொல்கிறார்கள். எஸ்ராவின் நாட்களில் ஊழியம் செய்யக்கூடிய அந்த அளவுக்கு அந்த பினேகாசின் ஊழியத்தை, மோசேயின் காலத்தில் இருந்த பினேகாசின் ஊழியத்தை இவர்கள் என்ன செய்யறாங்க சொல்கிறார்கள். படிக்கிறேன் கேளுங்க. நாளாகம ஆசிரியர் மோசே நாட்களில் பினேயாஸ் செய்த விசுவாசமான ஊழியத்தை நினைவு கூர்ந்து எஸ்ராவின் நாட்களில் வாச பாதுகாவலர்கள் செய்த ஊழியத்தோடு அதை இணைக்கிறார். கர்த்தர் அவனோடு இருந்தார். யாரு? பினேயாசோட என்ற உண்மை நாளாகம ஆசிரியர் காலத்திலே அதே தெய்வீக ஊழிய மரபை தொடர்ந்து நடத்தியிருந்த அந்த வாசற்காவலருடன் கர்த்தர் இருந்தார் என்பதை வெளிக்காட்டுகிறது. அப்ப அந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு எவ்வளவு ஒரு முக்கியமான பொறுப்பு, தேவாலய வாசலை காப்பது என்றதை அவர்கள் உணர்ந்து செயல்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியாக சவுலின் வம்ச பட்டியலையும் நாம் பார்க்கிறோம். சவுல் ராஜாவாக இருந்து தள்ளப்பட்டாலும் அவருடைய வம்சத்தை கடவுள் காத்தாருங்க. அதுல ஆண்டவர் ஒரு குறையும் வைக்கல. அந்த வம்சம் பாதுகாக்கப்பட்டு அந்த வம்சம் அவர்கள் ஜீவித்தார்கள் என்றும் நாம் இங்க பார்க்கிறோம். இப்படியாக இந்த அதிகாரம் பல சம்பவங்களோடு ஆலயத்தை குறித்தான வைராக்கியத்தோடு முடிகிறதையும் நாம் இங்க பார்க்கிறோம். அதனால நீங்கள் திருச்சபையில் ஆலய ஊழியம் செய்வதற்கு வாஞ்சியுள்ளவர்களாக இருக்கணும். நிறைய நேரம் வாஞ்சியற்றவர்களாக நம்ம என்ன செய்யறோம்னா, போயிடும். இல்லை, இங்க பாத்தீங்கன்னா ஆசாரியர்கள், லேவியர்கள், நிதனியர்கள் அவங்களோட வேலையை கரெக்டா செஞ்சாங்க. அதனால தேவாலயத்தில் வேலையை செய்வதற்கு, ஊழியம் செய்வதற்கு உங்களுக்கு வாஞ்சியுள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த சத்தியத்திற்காக நன்றி. அதன்படி ஜீவிக்க கிருபை செய்யும். நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை எங்களுக்கு தாரும். இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக இருக்கட்டும். எங்களோட போக்குவரத்தை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் வழியாகவே கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.